அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூர்ல வடக்கு பார்த்த தலைவாசலோட அமைஞ்சிருக்க ஒரு அழகிய வீடு தான் பார்க்குறோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு ஒரு கார்னர் பிளாட்ல, அதாவது பாத்தீங்கன்னா கிழக்கு பக்கமும் ரோடு கிடைக்குது, வடக்கு பக்கமும் ரோடு கிடைக்குது. ரெண்டு ரோடுமே 16 அடியில் அமைஞ்சிருக்கு. நல்ல உயரமான பேஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வீட்டோட முன்பக்கம் மினி பார்க்கிங் ஏரியா தான் பாக்குறோம். இந்த பார்க்கிங் ஏரியால செவர் முழுதுமே பாருங்க டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாத்தீங்கன்னா அட்ராக்டிவா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு தலைவாசல் நமக்கு வடக்கு பார்த்து அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட தலைவாசல் இருக்கோட வலது பக்கத்துல மாடிக்கு போறதுக்கு படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வீட்டோட தலைவாசல் தேக்கு மர கதவுல அமைச்சிருக்கு. இப்ப பாருங்க, இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஹால் பகுதியில டிவிக்கு ஒரு டிவி யூனிட் சின்னதா கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு உட் ஒர்க் பார்த்து நல்லா அருமையா அமைச்சிருக்காங்க. 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேல சீலிங் பாருங்க, அதுல ஒரு டெக்கரேட்டிவா ஃபால் சீலிங் அமைச்சிருக்காங்க. மேல சீலிங்ல கலர்ஃபுல்லா பெயிண்ட் பண்ணி நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது டிவி யூனிட் பாக்குறீங்க. இதுக்கு நேர் எதிர் திசையில ஒரு கிளாஸ் மிரர் டோர் கொடுத்து ஒரு சின்னதா ஒரு கப்போர்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல செவர்லையும் பாருங்க ஒரு கான்ட்ராஸ்டா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் நல்லா வெர்டிஃபைடு கிளாசி லுக்ல டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீடு ஒரு கார்னர் பிளாட்ல அமைஞ்சிருக்கு. ஏன்னா நமக்கு கிழக்கு பார்த்து ரோடு கிடைக்குது, வடக்கு பார்த்து ரோடு கிடைக்குது. பாருங்க, இந்த வீடு தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட அமைஞ்சிருக்கு. தரைத்தளத்துல கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, மேல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்ப கீழே இருக்க பெட்ரூமை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க, இப்ப இந்த பெட்ரூமை தான் பார்க்குறோம் பாருங்க. இங்க ஒரு சின்னதா ஒரு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் கான்ட்ராஸ்டா ஃபேண்டா கலர்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வெற்றி வீடு டைல்ஸ் லுக்கா இருக்கு பாருங்க. இப்ப மேல லாப்டெல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. மேல சீலிங்லேயும் ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சிருக்காங்க. பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க மேலே சீலிங்லேயும் பாருங்க. லாப்டில் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அங்கேயே ஒரு லூவர் ஜன்னலும் வச்சிருக்காங்க வெண்டிலேஷனுக்கு. இது கீழே உள்ள பெட்ரூம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சின்னதாக ஒரு வார்ட்ரோப் இருக்கு. இப்போ நம்ம இந்த பெட்ரூம்ல இருந்து நேர் எதிர் திசையில தான் நமக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சனுக்கு மேலே லாப்ட்லையும் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இங்கே நிறைய திங்ஸ் போட்டு வச்சுக்கிற அளவுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்கு மேலே. இப்போ இந்த கிச்சன் ஏரியா தான் வந்திருக்கோம். கிச்சனு எல் டைப்ல கிரானைட் மேடை கொடுத்துருக்காங்க பாருங்க. கிரானைட் மேடைக்கு கீழே பூராமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டு ரம்யமா அழகா அமைஞ்சிருக்கு. இந்த கிச்சன்ல ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்க.
அது போக திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்க்ரோலிங் டோர் டைப்ல கப்போர்டு அடிச்சிருக்காங்க பாருங்க. இது ஸ்க்ரோலிங் டோர் கொடுத்து இந்த கப்போர்டு போட்டிருக்காங்க. உள்ள நம்ம நிறையா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம திருப்பி இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு தான் வந்திருக்கோம் பாருங்க. இந்த வீடு ரோடு நீங்களா 3/4 சென்ட் இடத்துல 500 சதுரடி கட்டுமானத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த ஹாலில் காமனாக கொடுத்துருக்க லெட்டின் பாத்ரூம் தான் பார்க்குறோம். அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக இந்த ஹாலில் அமைச்சிருக்காங்க. இது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஹாலில் இருக்கவங்களும் நம்ம இந்த டாய்லெட் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் பெட்ரூம்ல இருக்கவங்களும் இந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி காமனாக கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த வீட்டோட ரைட் சைடில் மேலே ஸ்டெப்ஸில் ஏறி பார்க்க போகிறோம். நம்ம ஹேண்ட் ரயில் பூராமே எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எலிவேஷனுக்கும் எஸ்எஸ்ல தான் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டில் மேலே இருக்க பெட்ரூமை தான் பார்க்குறோம். மேலே பெட்ரூமும் வடக்கு பார்த்த வாசல்ல இருக்கு. இப்போ நம்ம இந்த பெட்ரூம்ல இருக்க ப்ளஸ் டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்க. இது ஒரு கான்ட்ராஸ்டாக இது ஃபேண்டா கலர்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. கிளாசி லுக்கில் வெர்டிஃபைட் டைல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த வீடு ரோடு நீங்களா 3/4 சென்ட் இடத்துல 500 சதுரடி கட்டுமானத்துல நல்ல பேஸ்மெண்ட் உயரத்துல 2 பெட்ரூமோடையும் பாருங்க. இந்த பெட்ரூம்லயும் லாப்டெல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம்ல அது போக 2 டாய்லெட்டும் இருக்கு. மேலே வரைய பில்லர் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் சீலிங்ல ஃப்ளோர் டிசைன் பண்ணியிருக்காங்க பிஓபியில் பாருங்க. இது இந்த பெட்ரூமுக்குரிய அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தான் பார்க்குறோம். மேலே வரைய பில்லர் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது நான் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இது கார்னர் பிளாட்ல அமைஞ்சிருக்கிறதுனால காத்தோட்டமும் வெளிச்சமும் எப்பவும் கிடைக்கும். ஏன்னா நமக்கு வடக்கு பக்கமும் 16 அடி ரோடு, கிழக்கு பக்கமும் 16 அடி ரோடு இருக்கு. ஆப்போசிட்லையும் பார்க்கு தான் அமைஞ்சிருக்கு. இப்படி நிறைய ப்ளஸ் சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த வீட்டுக்கு. இந்த வீடு விலை பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரேட்டில் தான் இருக்கு. 28 லட்சம் தான் சொல்றாங்க. விலை கொஞ்சம் பேசிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடு பற்றின மேலும் தகவலுக்கு சேனலில் ஃபோன் நம்பர் இருக்கு, எங்கள் சேனலுக்கு ஃபோன் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. Thank you.